இன்னைக்கு சார்கோல் சோப்பு நாங்கள் எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு லைவாக காமிக்கிறோங்க. 5 கிலோவுக்கு நம்ம சோப்பு செய்கிறோம். 5 கிலோவுக்கு நம்ம சோப்பு செய்யறதுக்கு வேணுங்க. எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா, ஆமாம் ஆம்பூர்காரம்மா எந்த இது பண்ணினாலும் புரியுதுங்களா, இந்த மாதிரி எல்லாம் எடுத்து வைக்கணும். தேங்காய் எண்ணெய் மட்டும் நான் போட்டு ஊற்றிட்டேன்னு சொல்லி நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாரி இருக்கக்கூடாது. அதேமாரி டைரி பக்கத்தில் இருக்கணும். என்னென்ன எடுத்து வச்சிருக்கிறோம், என்ன பண்ணுறோங்கிறத நோட் பண்ணி. ஏன்னா இப்போ நமக்கு தெரியும், இந்த சோப்பு 15 நாள் கழிச்சு க்யூரிங் டைம் முடிஞ்சதுக்கப்புறம் இதில் என்ன போட்டோம் என்ன செஞ்சோம் அப்படிங்கிற மாரி நமக்கு மறந்துடும். என்ன எவ்வளோ நேரம் மிக்சிங் ஆச்சு அப்படிங்கிறத நம்ம மறந்துடுவோம். என்னென்ன எடுத்து வச்சிருக்கிறோம், லை சொல்யூஷன் எந்த மாரி இருந்தது அப்படிங்கிறத எல்லாமே வைங்க. இப்போ நம்ம 5 கிலோ சார்கோல் சோப்புக்கு என்ன அளவுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, கோகனட் ஆயிலு 3000 கிராம். நான் மொத்தமாக சொல்லிடுறேங்க. கோகனட் ஆயில் 3000 கிராம் நம்ம எடுத்து வச்சிருக்கிறோம். அதுக்கு அடுத்தது கேஸ்டர் ஆயில் 250 கிராம். பாருங்க, கேஸ்டர் ஆயில் 250 கிராம் எடுத்து வச்சிருக்கிறோம். அதே போல் பட்டரு 250 கிராம் நம்ம எடுத்து வச்சிருக்கிறோம். அதுக்கப்புறம் ஆக்டிவேட்டட் சார்கோல் ஆயில் வந்து 1500 கிராம். எல்லாமே கிராம் கணக்குங்க. இங்க பாருங்க, கேஸ்டிக் வந்து 875 கிராம் கேஸ்டிக் சோடா, 1750 கிராம் RO water பண்ணி நம்ம லையா கன்வெர்ட் பண்ணி வச்சிருக்கிறோம். இந்த பாருங்க, இதுல லை. அடுத்தது பர்ஃப்யூம். அதுக்கு அடுத்தது எப்படி இருந்தாலும் வடிகட்டுறதுக்கு நம்ம வீட்டில் யூஸ் பண்ற மாதிரி இதை வச்சுக்கிங்க. அதே மாதிரி ஆயில் வடிகட்டுறதுக்கு இந்த இது எல்லாமே நம்ம தேவையான பொருட்களை பூராமே நம்ம ஒரு செட்டு செய்யறோம் அப்படின்னா நம்ம டேபிள் நம்ம கண்ணுக்கு முன்னாடி இருக்கணும். அதே மாதிரி ஸ்கேல் வந்து மஸ்ட்டுங்க. இது வந்து 0.01 கிராம் அக்யூரசி. இது கோல்டு மெஷர்மெண்ட் பண்றது. இது உங்களுக்கு வேண்டியதில்லை, 1 கிராம் அக்யூரசியில் நீங்க வச்சுக்கிங்க. அதே மெயினாக சொல்ல நினைச்சேங்க, இந்த மாதிரி மோல்டு வந்து காஸ்ட்லி, இது வந்து நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா இது வந்து லேசரில் கட் பண்ணுறது. லேசரில் கட் பண்ணி பிளேட் இருக்குது பார்த்தீங்களா, 4 mm 5 mm பிளேட் இருக்குது பார்த்தீங்களா. அந்த பிளேட்டில் வந்து இந்த என்ன சைஸ் வேணுமோ 23 mm 24 mmல கட் பண்ணி அதுக்கப்புறம் இந்த இதில் ரெக்ஸின் ஊற்றி நம்ம ரெடி பண்ணுறது. இதில் பூராமே இந்த பாருங்க, இந்த நெட்டில் பூராமே இது இருக்குது, பிளேட் இருக்குது. இது வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு 6.5 கிலோ வருங்க வெயிட்டு. புதுசாக செய்கிறவங்க எதா இருந்ததுனாலும் சிலிக்கான் டை உங்களுக்கு போதுமானது. ஏன்னா இந்த டை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா கம்பல்சரி இந்த மிஷின் வேணுங்க. மிஷின் வேணும், இந்த டை வேணும் நமக்கு. இது வந்து எஸ்எஸ்ல பண்ணுறது. இதில் வந்து நம்ம நேம் பதிச்சுக்கலாம், எது வேணாலும் பண்ணிக்கலாம் இந்த இதுலங்க.
அதே மாதிரி ஆக்டிவேட்டட் சார்கோல் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா இந்த ஆயிலை வந்து நம்ம சூரிய புடம் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்ம போட்டு வச்சுக்கணுங்க. இப்போ போட்டு வச்சுட்டா இதில் வந்து ரொம்ப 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 ஃபைன் பார்ட்டிக்கல் வந்து கீழே டெபாசிட் இருக்கும். இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னா சோப்பில் வந்து எக்காரணத்தை கொண்டு கரித்தூள் வராது.